ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஸ்ரீ முதலியாண்டான் திருவடிகளே சரணம். நீலா துங்க ஸ்தனகிரி தடி சுப்தம் உத்போத்ய கிருஷ்ணாம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிர சித்தம் அத்தியாபயன் ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலாத் கிருத்ய புங்க்தே கூதாதஸ்யை நமயிதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவையர் புதுவையாண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு விதி என்று இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம்பெரும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதற்பின்னே சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிலிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். கூடாரை கூடாத இரண்டு பேர்கள் சேரவே முடியாது என்று சொல்லுகின்ற இரண்டு அவர்களை சேர்த்து தனக்கு கைங்கரியம் பண்ணுமாபடி ஆக்கிக் கொள்ளும் அகடித கட்டனா சாமர்த்தியத்தை படைத்த கோவிந்தா. இது திருமலைக்கு மங்களாசாசனம் பண்ணக்கூடிய பாசுரம். நித்தியசூரிகளும் நம் போன்ற சேத்தனர்களும் சேர்ந்து பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணுமிடம் திருமலை ஆதலால் நித்தியசூரிகளோடு சேர்ந்த நாம், நித்தியசூரிகள் எங்கோ பகவானுக்கு கைங்கரியம் பண்ணி கொண்டிருக்க வைகுண்டத்திலே அவர்களோடு இந்த ஜீவாத்மாக்கள் சேர முடியுமா என்னில் அதை சேர்த்து வைத்த எம்பெருமான். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்றால் கரண கலைபரங்களை கொடுத்து சாங்கமான சாஸ்திரங்களையும் கொடுத்து எம்பெருமானோடே கூடேன் சேரமாட்டேன் என்று இருப்பாரை தன்னுடைய சௌலபியாதி குணங்களையும் சீலாதி குணங்களையும் காட்டி வெல்லுகின்றது என்றால் என்ன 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 வெற்றி இங்கே? தன்னுடைய வடிவழகை காட்டி கோபிமார்களை ஜெயித்தான். ஸ்வரூப ரூப குணத்தாலே சர்வ சமஸ்த வஸ்துகளை எல்லாம் தன்னுடையதாக்கிக் கொண்டான். தன்னுடைய வைலட்சண்யை காட்டி ஆழ்வார்களை ஜெயித்தான். சரி, கோபிகைகள் கண்ணனே என்று இருந்தனர். ஆழ்வார்கள் அவனை அங்கே நித்தியசூரிகளாய் இருந்து அனுபவித்து விட்டு இங்கே மண்ணுலகம் வந்து அவனோடு பிரிவை தாங்க மாட்டாமல் அழற்றிக் கொண்டிருந்தனர். ஆஹா, என்னாது உலகத்தை அலைக்கும் அசுரர்வாய் நாள்மேல் தீவாய் வாழி மழை பொழிந்த சிலையா திருமாமகள் கேழ்வா தேவா சூரர்கள் முனிகணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே என்பது பாசுரம். இப்படி கோபிமாரோடு மட்டுமல்லாமல் ஆழ்வார்களோடு கூட சேராத நம்மை போன்ற ஜீவாத்மாக்களை கோவிந்தா என்று கோஷமிட்டு கொண்டு திருமலைக்கு வரும்படி செய்த அந்த எம்பெருமானின் சாமர்த்தியம். மான் ஏய் கண்ட மடவார் மயக்கில் பாட்டு மாநிலத்து நானே நானாவித நரகம் புகும் பாவம் செய்தேன். தேனே பூம்பொழில் சூழ் திருவேங்கட மாமலை என் ஆனாய் வந்து அடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. இது பெரிய திருமொழியில பலவாறு இன்னதென்று சொல்ல முடியாத ஒரு பாப்பங்களை செய்தேன். அப்படிப்பட்ட நான் அடியேன் எங்கு வந்து சேர்ந்தேன் என்றால் திருவேங்கடமலை மலைக்கு வந்து சேர்ந்தேன். இந்த பாப்பத்தை எல்லாம் போக்கக்கூடியதாகவே இருக்கக்கூடியது அந்த மலை. மலை மாத்திரமே அந்த பாப்பங்களை போக்கக்கூடியது, திருமலை மாத்திரமே. அப்போது அதிலே உரைகின்றவனான வேங்கடவன் அந்த திருமலைக்கு நாயகன் எப்பேற்பட்ட பாப்பங்களையும் போக்கி நம்மை ஆட்கொள்ளும் சக்தியுடையவனாய் இருப்பான். ஆதலால் நீயே எங்களை ஆட்கொள்ள வேண்டும். ஈசன் வானவர்க்கு என்பன் என்றால் அது தேசமோ திருவேங்கடத்தானுக்கு. திருவேங்கடத்தான் இந்த வானவர்களுக்கெல்லாம் அரசனாக இருக்கக்கூடியவனின் தேசத்திலே இருக்கக்கூடியவன்தான் இந்த திருவேங்கடத்தான் என்பது அனுசந்திக்கத்தக்கவையாக இருக்கிறது. அதுதான் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. கோ என்றால் பூமி, விந்தா என்றால் அடைந்தான். நமக்காக ஆஸ்ரிதரை ரட்சிப்பதற்காக பூமியை வந்து அடைந்தவன். ஸ்ரீமத் வைகுண்ட விரக்தாய சுவாமி புஷ்கரணி தடே ரமயாய ரமாமாய வெங்கடேஷாய மங்களம்ங்கிறது வெங்கடேஷாய மங்களத்துல. கோ என்றால் கண், விந்தா என்றால் அடைந்தவனே. கண்களாலே காணலாம்படி சுலபமாக நிகரில் அமரர் முனிகணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே என்று ரொம்ப சுலபமாய் அடையக்கூடியவனாய் திருவேங்கடத்தில் இருக்கக்கூடியவனே கோவிந்தா. சரி, கோ என்றால் விலங்கினங்களை குறிப்பிடக்கூடியதானது. அதன் நடுவிலே வந்தவன் கோவிந்தா. அந்த ஆயர்பாடியிலே பசுவை மேய்த்தவையால் அந்த கோக்களோடையே கோக்களின் நடுவிலேயே இருந்தமையால் நன்மணி வண்ணன் ஊர் ஆழியும் கோளரியும் பொன்மணியும் முத்தமும் பூமரமும் பன்மணி நீரோடு பொருது உருளும் கானமும் வானரமும் வேடும் உடை வேங்கடன். அந்த திருவேங்கடம் என்கின்ற மலை, அதனுடைய செழிப்பு, அதிலே இருக்கக்கூடியவனான எம்பெருமானின் கீர்த்தி, இப்படி நான்முகன் திருவந்தாதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. உந்தன்னை பாடி, உந்தன்னை என்றால் வாய் படைத்த பயனாக உன்னை பாடுவதே. சொன்னால் விரோதம் ஆது ஆகில் இது ஆகிலும் சொல்வேன் கேள்வேன் என்னாவில் இன்கவினி கவியான் ஒருவர்க்கு கொடுக்கிலேன் தென்னாதெனா என்று வண்டுமுரல் திருவேங்கடத்து என் ஆனை என் அப்பன் என் பெருமான் உனக்காகவே, உனக்காகவே உன்னை பாடி. சொன்னால் விரோதம், சொன்னானாக்கா நீங்கள்லாம் கோவிச்சுப்பீங்க. பெருமாளை வந்து ஆசிரயித்துக் கொள்ளுங்கள், பெருமாளை பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள், சாஸ்திரம் இதை சொல்லுகிறது, சம்பிரதாயம் இதை செய்கிறது என்று யாரேனும் வந்து உம்மிடத்தில் சொன்னால் அது உமக்கு பிடிக்காது, விரோதம். இருந்தாலும் சொல்கின்றேன் கேள்மின். திருவேங்கடத்தில் இருக்கக்கூடியவன் மலை ஒன்றே நம்முடைய பாப்பத்தை தீர்க்கக்கூடியது. அதிலும் அதன் மேல் உரைகின்ற நம் திருவேங்கடவன் நம்முடைய பாப்பங்களை தீர்ப்பான் என்று பாடி, பாடினா அவன் கீர்த்தியை சொல்லி, யாம் பாடாவிடில் தரியாதே நாங்கள் பாடுவதையே பயனாக கொண்டிருக்கின்றோம், எதையும் வேண்டி உன்னை பாடவில்லை. பாடாமல் இருக்க முடியுமா என்றால் பாடாமல் இருக்க எங்களால் முடியாது. உன்னை காணாமலும் உன் கீர்த்தியை பாடாமலும் உனக்கு கைங்கரியம் செய்யாமலும் ஒரு பொழுதும் ஒரு நாளும் உயிர் வாழ முடியாத அடியார்களாகிய நாங்கள். பெரும் சம்மானம் என்றால் சன்மானம். என்ன சன்மானம் என்றால், ஞானபிரான் நம்மை ஆர்வத்தோடு பாடி பொறுகையாலே இவனை கொண்டு போய் நம் பெரிய வீட்டில் ஏதத் சாம கயன் ஆஸ்தே என்று, எப்பேற்பட்ட வீடு, ஐயோ அப்பா பெரிய வீடு என்றால் நாம் வைகுண்டம். ஞானபிரான் என்ன பண்கிறான், நாம் அவனை துதித்துக் கொண்டிருப்பதையும் அவனுக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருப்பதையும் பார்த்து அவன் பாடி போருகையாலே ஏதத் சாமகாயத்தன் என்றால் சாமகானத்தை பாடிக்கொண்டு அங்கே அகமன்னம் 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 அகமன்னம்னுட்டு பாடின்னு இருக்காளோ இல்லையோ நம்மளுடைய வைகுண்டத்திலே, அதற்கு இவனுக்கு ஒரு இடம் தந்து எங்களையும் அங்கே கூட்டிக் கொண்டு எங்களுக்கும் அந்த இடத்திலே ஒரு இருப்பை ஏற்படுத்தி கொடுத்து அந்த சாமகானத்தோடு நாங்களும் சாமகானம் பாடிக்கொண்டு எப்போதும் நமக்கே பாடியிருக்கும்படி வாய்ப்போம் காணும் என்று அவன் அருளி செய்கிறான். பாடுவதே நிலை நின்ற சன்மானம். நாடு புகழும் பரிசினல் நன்றாக வைஷ்ணவன் கியாதி லாப பூஜா.
நிரபேட்சனாய் இருக்க வேண்டும். அதனால் நாட்டார் தங்கள் கருத்தாக நன்றாக புகழும்படி, எல்லோரும் நன்றாக புகழும்படி பாட வேண்டும். யாரை புகழ்ந்து என்றால் எம்பெருமானை புகழ்ந்து பாட வேண்டும். அப்படி இப்படி பாடுவதே இவர்களுடைய போக்கு, பாடுவதே இவர்களுடைய ஸ்வரூபம். கியாதிலாப பூஜா, அவனுக்கு பூஜை, அவனுக்கு கைங்கரியம் தொண்டு புரிவதே எங்களுடைய ஸ்வரூபம் என்று சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே இப்படின்னு முதல் இரண்டாவது பாசுரத்துல என்ன சொல்றான்னா, மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோன்னுட்டு எங்களுக்கு நோன்பிலேயே நோக்கு இருக்கும் அப்படிங்கிறா. இப்ப என்ன சொல்றா அப்படின்னா, வரிசையா தோடே செவிப்பூவேன்றதெல்லாம் வந்து அணிகலன்கள். என்ன இது? இங்கே பகவானுடைய பக்தர்களாகிய அடியார்களுக்கு அணிகலன்கள் என்ன என்பதை இங்கு பார்க்க வேண்டும். கையிலே இடும் காப்பு தான் சூடகமே. காப்பு மறந்தறியேன் கண்ணனே என்று இருப்பேன் என்கின்றபடி எம்பெருமானுக்கு ஸ்வரூபானுரூபமான மங்களாசாசனம் செய்ய பெற வேண்டும். கைக்கு இடும் ஆபரணம் சூடகம். இரு கையும் கூப்பி தொழுதல்ன்றதுதான் அந்த காப்பு. ரெண்டு கையிலையும் விலங்கிட்டால் நம்ம என்ன பண்ணுவோம்? ரெண்டு கையும் சேர்த்து தான் வச்சுட்டு இருப்போம். அது போலது காப்பு. விலங்கு என்பது இங்க என்னன்னா, ஒரு தண்டனையினால் இரண்டு கைகளையும் கட்டிவிடவில்லை, தண்டனையினால் இரண்டு கையிலும் கட்டவிடவில்லை. அவனுடைய அழகையும் அவனுடைய கீர்த்தியையும் பார்த்து இந்த கைகள் தாமே குவித்துக் கொள்கின்றன. வாழ்த்தி அவன் அடியை புனைந்து நின் தலையை தாழ்த்தி இருகை கூப்பு அப்படிங்கிறது பெரிய திருவந்தாதியில. அவனை வாழ்த்து, தலையை குனி, அப்புறம் உன்னோட ரெண்டு கையையும் கூப்பி அஞ்சலி அப்படின்னுட்டு அவனிடத்திலே சொல்ல வேண்டும். கிருஷ்ணாங்கிரி துளசி மௌலி பட்டம் கிருஷ்ணாபி வந்ததம் குண்டல krishna சரித ஸ்ரவணம் கங்கனோஜலி என்று ஆச்சாரிய ஹிருதயத்திலே மாமுனிகள் உரை. எப்படின்னா இந்த அஞ்சலியை தான் நாம் அவனுக்கு செலுத்த வேண்டியது. அவன் வேற நம்மட்ட வேற அவன் வந்து இந்தா வீடு வச்சுக்கோ, இந்தா அழகு வச்சுக்கோ, இந்தா பணம் வச்சுக்கோ, இந்தா புகழ வச்சுக்கோ, இன்னும் என்னென்ன வேணுமோ அத்தனையும் கொடுத்துட்டு இந்த உலகத்தையும் கொடுத்து வாழுன்னு கொடுத்துட்டான். இப்போ இது யாருது? அவனது. எல்லாமே இந்த உடம்புல இருந்து எல்லாமே அவனது, இந்த உயிரும் அவனது. அவன் நம்ம அவனுக்கு கொடுக்க வேண்டியது என்ன இருக்கு?
ஒண்ணுமே இல்லை. நம்ம என்ன வச்சுட்டு இருக்கோம், நம்மதுன்னு என்ன இருக்கு? சரி, அவனுக்கு கொடுக்க வேண்டியது என்ன இருக்குன்றதை விட்டுடுங்கோ. இப்ப நம்மதுன்னு என்ன இருக்குன்னு ஒரு கேள்வி வருமோ இல்லையோ? நம்மதுன்னு என்ன இருக்குன்னு கேட்டானாக்கா நம்ம செஞ்ச பாவங்கள் மட்டுமே நம்மது, தோஷம் மட்டுமே நம்மது. யாருக்காவது ஏதாவது கொடுக்கணும்னா நமக்கு ஒரு பெருசா ஒரு அட்டைப்பெட்டியில நல்லா அழகழகா கலர் கலரா பேப்பரை ஒட்டி நம்ம கொண்டு போய் ஏதோ ஒன்று கொடுக்குறோம், ஒருத்தருக்கு வாழ்த்து சொல்லி இந்தாங்கோன்னு கொடுக்குறோம். அப்போ பெருமாளுக்கு நம்மள்ட்டேந்து கொடு, அது நம்மள்ட்டேந்து இன்னொரு ஒரு ஜீவாத்மா கிட்டேந்து இன்னொரு ஜீவாத்மாவுக்கு, நம்மளுக்கு வந்து எஜமானனாக இருக்கக்கூடியவனுக்கு கொடுக்கறது நம்மள்ட்ட என்ன இருக்கு? ஏன்னா எல்லாமே அவனுதா இருக்கும் பொழுது நம்ம பண்ண பாபம் இருக்கு. அந்த பண்ண பாபத்தை கொண்டு போய் அவனுக்கு அந்த மாதிரி அழகா ஒரு நல்ல பார்க்கறதுக்கே ரொம்ப வசீகரமா இருக்கக்கூடிய ஒரு உரையை போட்டு அதை கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்த தோஷங்களை கொடுக்க முடியுமா? இல்லை அந்த தோஷங்கள் அவனிடத்தில் ஒட்டுமா? எதுவுமே கிடையாது. இவ்வளவு கீழே இருக்கக்கூடிய நம்ம கிட்ட அவன் நம்ம கொடுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். ரெண்டு கையை கூப்பி எப்பா என்கிட்ட ஒண்ணுமே இல்லை கொடுக்கறதுக்குன்னு சொல்லிட்டோம்னாவே போரும். அதை செய்வதுதான் சூடகமே. தோள்வளையேனா தோளில் சங்கு சக்கர விலாஞ்சனங்கள் சமாசிரயணம் பண்ணிக்கொள்வதுதான் நம் தோளுக்கு அணிகின்ற ஆபரணம். தோடே காதால கேட்கக்கூடியதான துவயம், அதுதான் தோடு. செவி பூன்னுட்டு ஏதோ ஒரு ஆபரணம் இருக்கு போல இருக்கு, அதுவும் காதுல போட்டுக்கக்கூடிய ஒரு ஆபரணம் போல இருக்கு. அது என்னன்னா துவயமும் பாடகம்ன்றது சரமஸ்லோகமும். இந்த மூணும் என்னதுன்னா ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அறிய வேண்டிய மூணு. தோடு, திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம், கை தோளிலே சங்கு சக்கர விலாஞ்சனம். இது முமுட்சுக்கு அவசிய அபேட்சிதங்கள் அப்படின்னுட்டு சொல்லப்படுகின்ற ஒன்று. பகவத் சம்பந்தத்தை காட்டுமவையாய் இருப்பது. வட்டமாய் மந்திரசேஷ சங்கரகமாய் பிரணவத்தை காட்டுகையாலே திருமந்திரம் என்பது தோடுக்கு ஒப்பாகுகிறது. தானே போகரூபமாக இருக்கிறது. போக பிரதானமான துவயம் என்கின்ற அந்த துவயம் செவிப்பு. பாடகம் பந்தரூபமாகையாலே பந்தமான உபாயாந்தரங்களை விளக்குகை பாடகம். ஏதாவது ஒரு சாதனத்தை பிடித்து கொண்டு, எதையாவது பிடித்து கொண்டு எதன் மூலமாவது அவனை அடைவோம் என்றால் அவனை பிடித்து கொண்டு அவனை அடைவோம். இதுதான் இங்க முக்கியம். இந்த மூன்று ரகசியத்தாலும் ஞான பக்தி வைராகியங்கள் இது மூன்றுமே சொல்லப்படுறது. திருமந்திரம்ன்றது நம்மளுடைய ஆத்மஸ்வரூபத்தோட உண்மையை சொல்றது. இந்த ஆத்மான்றது எப்படிப்பட்டது, அது யாருக்கு அடிமைப்பட்டதுங்கிறத சொல்லறது. துவயம்ன்றது உத்தாகண்டத்திலே சொல்கின்ற கைங்கரியத்துக்கு முன்பு வரவேண்டிய பக்தியை சொல்கிறது. துவயம்ன்றது ரெண்டு ஸ்லோகம். அந்த ரெண்டுத்துல பின்னாடி முன்னாடி யார் காலில் விழணும், விழுந்தா என்ன கிடைக்கும். சரம ஸ்லோகம் நாம் விட வேண்டியவனவற்றையெல்லாம் விட்டுட்டு வந்துடு, வாசனையோடே விட்டுட்டு வந்துடுன்றார் அவர். புண்ணியமும் வேணாம் பாப்பமும் வேண்டாம், எல்லாம் எதுவுமே வேண்டாம், நான் பாத்துக்கிறேன், வெறுங்கைய வீசிட்டு வா, நான் உனக்கு நான் இருக்கேன் என்று அணைய என்பவை போன்ற பல்கலன்கள், ஆத்ம குணங்கள், பல்கலங்கள்னா பல அணிகலன்கள், இந்த மாதிரியான திருமந்திரம், துவயம், சரம ஸ்லோகம் முதலான ஆத்ம குணங்களையும் பஞ்சசம்ஸ்காரம் என்கின்ற ஒரு ஆபரணத்தையும் அவனுடைய ஒருத்தனுக்கு அடிமைப்பட்டிருக்கின்றேன் ஒரு ஒரு என்று நாம் முத்திரையை நம் தோள் மீது பதித்து கொண்டு சேஷத்துவம் ஞானம் என்கின்ற உடை ஆடை உடுப்போம் என்றால் உனக்கு கைங்கரிய பண்ணுவதே எங்களுக்கு பெருமை என்கின்ற ஞானம் அறிவை வளர்த்து கொண்டு அந்த ஆடை எப்படி அழக தர்றதோ அது மாதிரி நம்ம அடிமை கோலம் நம்முடைய ஆத்மாவுக்கு அழகை கூட்டுகிறது. ஒரு ஆடையோடு கூடிய இருக்கக்கூடிய ஒரு மனிதன், மனிதன் என்றால் ஆடையோடு கூடியிருக்கிறான், அதுதான் அவனுக்கு ஸ்வரூபம், அதுதான் நல்லா இருக்கும். அது மாதிரி நாம் கைங்கரியம் பண்ண வேண்டும், கைங்கரியம் பண்ணுவதற்காக தான் நாம் இந்த உலகிலே இருக்கின்றோம் என்ற ஞானத்தோடு இருக்க வேண்டும். அதுவும் ஆச்சாரியனால் அந்த ஞானம் நமக்கு கிடைக்கப்பெற வேண்டும். அது ஆச்சாரியன் தந்து நாம் வாங்கிக்க வேண்டும். அதன் பின்னே அப்படின்றதுனால அதுக்கு மேல பால் சோறு முடனை பெய்து மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேளோ. இந்த பால் அப்படிங்கிறது சீரா இருக்கும், ஒரே வெண்மையாக, அதுவும் பசுவினுடைய பால் ஒரே ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடியதான ஒன்று. இங்க உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றலை தின்னம் கண்ணனே என்கின்ற பகவான் சமஸ்த கல்யாண குணங்களாலே ரொம்பவும் அனுபவிக்க வேண்டிய ஒரு தத்துவமாயிருக்கின்றான். அதனாலே பாலும் சோறும் கலந்து நன்னா தளிகை பண்ணி வச்சிருக்கு அந்த பாலையும் சோறையும். அதுல மூடனை பெய்து இந்த பகவான்றவன் அனுபவிக்க வேண்டியவன் என்கின்ற ஞானத்தோடு பகவத் அனுபவம் ஸ்வார்த்தமாகையாலே மறைந்து பாரதந்திரியத்தை கொண்டு நெய் பெய்து பரமபக்தியோடு சேர்ந்து நமக்கு அவனுடைய அனுபவம் தனியான அனுபவம். அதுவும் அந்த அனுபவத்தை யாருக்கும் விட்டு கொடுக்கவும் மாட்டோம். ஆச்சாரிய கைங்கரியத்தை எந்த நேரத்திலையும் விட்டு கொடுக்க மாட்டோம். பாகவத கைங்கரியத்தை எந்த நேரத்திலையும் விட்டு கொடுக்க மாட்டோம். பகவத் கைங்கரியத்தை எந்த நேரத்திலையும் விட்டு கொடுக்க மாட்டோங்கிறது. அதுவும் எப்படி ரொம்ப அனுபவித்து அனுபவித்து ஆசையோடு ஆசையோடு பண்றது. நிறைய நெய்ய கொட்டி ஒரு சக்கரை பொங்கல் பண்ணாமால அது பரம பக்தியோடு பரம ஆசையோடு. அந்த ஞானம்ன்றது கை, முழங்கை என்றால் அதுல அப்படியே முழுகிடுறது. பக்தி ஞானம் பக்தி இதுல முழுகிடுறது. முழம் கை என்றால் ஆச்சாரியன் உபதேசித்த ஞானம். ஏன்னா ஆச்சாரியனுக்கு தெரியும் ஒருத்தர் ஒருத்தருக்கு எந்தெந்த ஞானத்தை எப்படி எப்படி உபதேசம் பண்ணணும்னுட்டு. அது வழிவார என்றால் உபதேசித்த ஞானம் பொங்கிக் கொண்டு வருகிறதாம். ஏற்கனவே நமக்கு ஞானம் இருக்கிறது, அந்த ஞானத்தை தூண்டி விடுகிற ஆச்சாரியன், அந்த ஆச்சாரியனுடைய தூண்டுதலினால் நம்முடைய ஞானமாகிறது பொங்கி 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 வருகிறது. அது முழங்கை வழிவார கூடியிருந்து. கூடியிருந்துன்னா ஒரு ஒரு பெருமாளுக்கு கைங்கரியம்ன்றது ஒரு கோஷ்டி இல்லைன்னா ஒரு பெருமாளுக்கு கோஷ்டினாக்கா ஒரு எல்லோரும் சேர்ந்து எல்லோரும் கூடி இருந்து பெருமாளுக்கு திருவாய்மொழி பாடி 4000 சேவித்து இவை அனைத்தையும் சேவித்து அவன் அங்க நின்னுண்டு அசைஞ்சு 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 அதை செவி மடுக்கிறானோ இல்லையோ, அந்த அழகுதான் கூடி இருந்து நம்முடைய தாபமெல்லாம் தீர குளிரும்படியாக குளிர குளிர அவன் கடாட்சிக்கணும். அந்த கடாட்சத்தை நாமும் குளிர குளிர சந்துஷ்டியாக இருக்க வேண்டும். அதற்கு சந்துஷ்டியாய் இருக்க வேண்டும், குளிர்ந்து நீராட வேண்டும். இப்படி சேராதனவற்றையெல்லாம் சேர்த்து வைக்கக்கூடியதான கோவிந்தா, உன்னுடைய அனுபவம் மட்டுமே எங்களுக்கு தேவை. எங்களுடைய கைங்கரியத்தை நீ இங்கே மட்டும் இல்லாமல் உன்னுடைய திருநாடிலும் ஏற்றுக்கொள்ளு என்பதான பாசுரம் கூடாரை வெல்லும் சீர். மேலே 28வது பாசுரம் பார்ப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். முதலியாண்டான் திருவடிகளே சரணம்.